The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள் அதிகரிச்சிருக்கோ அப்படின்ற ஒரு கவலை எழ தொடங்கி இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி ஹிந்து பத்திரிகையில ஒரு கட்டுரை வெளியாகியிருந்தது. அதுல 74% hate speech, அதாவது வெறுப்பு பேச்சு பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் நடக்குது அப்படின்ற ஒரு புள்ளி விவரங்களை அவங்க கொடுத்திருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அப்பவும் இந்த hate speech அப்படின்ற வெறுப்பு பேச்சு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றத வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையமே பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுகள் எல்லாம் பேசாதீங்க, ரொம்ப கவனமா இருங்க அப்படின்ற அறிவுறுத்தலை மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடியே டைரக்டா இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை பேசினாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் பல அரசியல் கட்சிகள் முன் வச்சாங்க. தேர்தல் ஆணையங்கள்லையும் புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நிலைமை எப்படி ஆயிருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதிலும் கடந்த 10 நாட்களா இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியினரால மிக வெளிப்படையா முன்வைக்கப்படுறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல மேற்கு வங்கத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மேற்கு வங்க மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராகவும் அந்த மாநிலத்துடைய சட்டப்பேரவையின் எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பேசும் பொழுது சொன்ன வார்த்தைகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. வரும் 2026ஆம் ஆண்டு மேற்கு வங்க மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சோம் அப்படின்னா மேற்கு வங்க சட்டப்பேரவையில இருந்து இஸ்லாமியர்களை நாங்க பிசிக்கலா வெளியே வீசுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் பேசினதுடைய ஆங்கில சென்டென்ஸ் வந்து இதுதான்: physically throw Muslim MLAs out of the assembly அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. எல்லா பத்திரிகைகளும் இது கோட் பண்ணப்பட்டிருக்குது, யார் வேணாலும் போய் பார்க்கலாம். இவருடைய இந்த பேச்சினால மேற்கு வங்க மாநில சட்டப்பேரவையில மட்டும் இல்லாம அம்மாநிலத்துடைய அரசியல்லையும் பெரும் புயல் வீசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அவரை இடைக்காலமா சட்டப்பேரவையிலிருந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாரு அந்த மாநிலத்துடைய ஸ்பீக்கர். இது ஒரு பக்கம் இருக்க, அப்படியே உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு வரலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவராக இருக்கிறவர் ரகுத் சிங். இவரு அந்த மாநிலத்துடைய லேபர் மினிஸ்ட்ரியுடைய ஹை பவர் அட்வைசரி கமிட்டியுடைய தலைவரா இருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட ஒரு ஜூனியர் மினிஸ்டருக்கான அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு பதவி தான். அவர் சொல்லும் பொழுது holi பண்டிகை நடக்குது, அந்த அன்னைக்கு இஸ்லாமியர்கள் மீது வண்ண பொடிகள் பூசப்படாம இருக்கணும் அப்படின்னா அவங்க ஆண்களும் ஹிஜாப் அணிஞ்சுக்கணும், அதுவும் தார்பாலின்ல செஞ்ச அந்த ஹிஜாபுகளை தலையிலிருந்து கால் வரைக்கும் மறைக்கிற மாதிரி அமைச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. holi அன்னைக்கு தான் உங்களுடைய வெள்ளிக்கிழமை சிறப்பு பிரார்த்தனைகளும் நடக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான அசௌகரியங்கள்லாம் வரக்கூடாதுன்னா நீங்க ஏர்லியாவே பிரேயரை முடிச்சிருங்க அப்படின்னு மட்டும் சொன்னது மட்டும் இல்லாம உங்களுடைய மசூதிகள் எல்லாத்துலயும் கலர் பொடி தூவக்கூடாதுன்னா அதையும் மறைச்சிருங்க அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளையும் சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய இன்கன்வீனியன்ஸுக்காக இந்துக்களை இவங்க மேல எல்லாம் வண்ணப்பொடிகளை வீசாதீங்கன்னு நாங்க சொல்ல முடியாது. இந்துக்களுடைய கன்வீனியன்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்கிறாரு. இதுவும் எல்லா பத்திரிகைகளும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. வேணுன்றவங்க போய் படிச்சு பாருங்க. அதே உத்தரப்பிரதேசத்துல சட்டப்பேரவை உறுப்பினரா இருக்கக்கூடிய கெத்கி சிங் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய கான்ஸ்டியூன்சில வரக்கூடிய மெடிக்கல் காலேஜ்ல இஸ்லாமியர்களுக்குன்னு தனியா ஒரு கட்டடத்தை கட்டிடணும், அங்க இஸ்லாமியர்கள் மட்டும் இருக்கணும், இவங்களுக்காக தனி விங் ஒன்ன ஆரம்பிச்சிடணும், இவங்களுக்கு ஒருவேளை இந்துக்கள் கூட இருக்கிறது பிடிக்காட்டி அவங்க அந்த கட்டடத்திலேயே இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்க யார் தெரியுமா? மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் பாலியல் புகார் தெரிவிச்சாங்கல்ல, பிரிஜ் பூஷன் சிங், பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவராகவும் எம்பியாகவும் முன்னாள் எம்பியாகவும் இருந்த பிரிஜ் பூஷன் சிங்குடைய மனைவிதான் இவங்க. இவங்களுடைய இந்த கருத்துக்கு உத்தரப்பிரதேசத்துடைய பாஜகவின் பல தலைவர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதும் எல்லா பத்திரிகைகளும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம்னா கர்நாடகா மாநிலம். கர்நாடகா மாநிலத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அந்த மாநில பட்ஜெட் அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டது. இதுல இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கான சில அறிவிப்புகளும் வெளியாகி இருந்தது. அதை கடுமையா விமர்சிச்சிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இது முஸ்லீம் லீக், அதாவது பாகிஸ்தான பிரிவினை கேட்ட முஸ்லீம் லீகுடைய ஒரு நகல் மாதிரியே இருக்கு இந்த பட்ஜெட் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம சித்தராமையா அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் அணியக்கூடிய அந்த ஸ்கல் கேப் போட்ட மாதிரியான ஒரு போட்டோவை போட்டு halal பட்ஜெட் அப்படின்னு அவங்களுடைய சோசியல் மீடியாஸ்ல அவங்க பெரிய அளவுல பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஹலால்னு ஒண்ணுதான் எனக்கு இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. அதுதான் maharashtra ல வந்திருக்கக்கூடிய புதிய விஷயம். நமக்கு தெரியும், இஸ்லாமியர்கள் அவங்க விற்பனை செய்யக்கூடிய கறிக்கடைகள்ல, அதாவது மாமிசம் விற்கக்கூடிய இடங்கள்ல halal அப்படின்றது மாதிரியான வார்த்தைகளை போட்டிருப்பாங்க. halal அப்படின்ற இந்த அரபு வார்த்தைக்கான எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா அனுமதிக்கப்பட்ட அப்படின்றதுதான் அர்த்தமா வருது. அதாவது அவங்களுடைய குரான்ல என்னென்னலாம் அனுமதிக்கப்பட்டிருக்கோ அந்த உணவு முறை இது அப்படின்றதுதான் அதுக்கான பொருள்படும். இது உலக நாடுகள் பலவற்றிலும் அனுமதிக்கப்பட்டதா தான் இருக்கு. அவங்களுடைய உணவகங்கள்லையும் halal முறையில் தயாரிக்கப்பட்ட உணவு அப்படின்றதெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்தியாவிலும் அதுதான் பல ஆண்டுகளாகவே இருந்துட்டு வந்தது. இந்த சூழல்ல தான் maharashtra மாநிலத்துல இந்த halal உணவுக்கு மாற்றா malhar அப்படின்ற ஒரு உணவு முறையை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்றத அந்த மாநிலத்துடைய அமைச்சரே அறிவிச்சிருக்கிறாரு. அது என்ன malhar அப்படின்ற ஒரு கேள்வி எழும். அதாவது இதுவும் மாமிசங்கள் விற்கக்கூடிய கடைகள் தான், ஆனா இது முழுக்க முழுக்க ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய மாமிச கடைகளா இருக்கும். இதுல ஹிந்துக்கள் வந்து நீங்க உங்களுடைய மாமிசங்களை வாங்கிக்கலாம். இந்த இஸ்லாமியர்கள் அந்த halal முறையில சுத்தம் இல்லாம இருக்கலாம், இல்ல அவங்க ஏதேனும் அதுல பண்ணிடலாம், அதனால இந்த மாற்று நாங்க கொண்டு வரோம் அப்படின்றத வெளிப்படையாவே அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு அந்த மாநிலத்துல கடுமையான எதிர்ப்புகள் அப்படின்றது கிளம்பி இருக்கு. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியினருக்கு இப்படியான மாமிச விற்பனை செய்யக்கூடிய பிசினஸ்ல வரணும் அப்படின்னா தாராளமா வரட்டும். ஆனா அதுக்காக இல்லாத ஒரு புது விஷயத்த வெறும் பிரிவினைக்காக மட்டுமே உருவாக்குறது அப்படின்றது சரியான விஷயம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இன்னொரு குறிப்பிட்ட சமூகத்துக்கிட்ட போய் வியாபாரம் பண்ணக்கூடாது, அவங்களோட பொருட்கள்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்றது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க. நமக்கு கடந்த காலங்களில் தெரியும், இஸ்லாமியர்கள் கிட்ட யாரும் பொருட்கள் வாங்காதீங்க, இந்துக்கள் யாரும் பொருட்கள் வாங்காதீங்க, அவங்கள எக்கனாமிக் வைஸ் அதாவது பொருளாதார ரீதியா தனிமைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான கூக்குரல்கள் கடந்த பல ஆண்டுகளாகவே பல ரைட் விங் ஆதரவாளர்களால தொடர்ச்சியா முன்வைக்கப்படுறது. அது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வீடியோக்களாகவும் போட்டோகிராஃப்ஸ் ஆகவும் ஆர்டிகல்ஸ் ஆகவும் வந்திருக்கு. தேவைப்படக்கூடியவங்க பாருங்க. நான் ஏன் மீண்டும் மீண்டும் போய் படிங்க, போய் ஆர்டிகல்ஸ்ல தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றேன்னா, நான் சொல்லக்கூடிய எதுவுமே இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய கதைகள் கிடையாது. இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த தரவுகளை இப்படியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத உங்க முன்னாடி எடுத்து வைக்கணும் அப்படின்றது என்னுடைய வேலை. இதுல இருந்து இது சரியா தவறா அப்படின்ற மாதிரியான முடிவுகளுக்கு வர்றது உங்களுடைய வேலை. அதுக்காக தான் இந்த விஷயங்களை முன்வைக்கிறோம். ஒட்டுமொத்தமா என்னுடைய தனிப்பட்ட பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியர்கள் அப்படின்னு தான் நம்ம எல்லாரையுமே வகைப்படுத்தணும். அதுல இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், தமிழர்கள், கன்னடர்கள் அப்படின்னு இப்படி பிரிவினையா இருந்தாலும் எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறது தான் ரொம்ப அழகான விஷயமும் கூட. அதனாலதான் உலக நாடுகள் இந்தியாவை எப்பவுமே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா பார்க்கறாங்க. ஒரு 100 கிலோமீட்டருக்கு ஒரு முறை வேறு கலாச்சாரம், உணவு எல்லாமே மாறினாலும் இவங்க எப்படி ஒத்துமையா இருக்கிறாங்க அப்படின்றதுதான் எல்லாரும் நம்மளை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எந்த வகையில ஏத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் ஒரு படிக்கக்கூடிய இடத்துல தனியா ஒரு வார்டு அமைச்சிருங்க, தனியா ஒரு பில்டிங் கட்டிருங்க, அவங்க அங்க தனியா இருக்கட்டும்னு சொல்லும் பொழுது எப்படி ஒரு சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் அப்படின்றது வரும்? அவங்க அவங்க மதம் சார்ந்த விஷயங்கள்ல நம்பிக்கையோட இருக்கிறாங்க, இவங்க இவங்க மதம் சார்ந்த விஷயங்கள்ல நம்பிக்கையா இருக்கிறாங்க. ஒருத்தருடைய மதத்தின் மீது இன்னொருத்தர் திணிக்கப்படாமல் இருக்கும் வரை எதுவுமே பிரச்சனை இல்லை. இது எல்லாமே எனக்கு உள்ள இருந்து தோணக்கூடியதுதான். இதுல நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். நான் சொல்றதை சரின்னு சொல்லலாம், இல்ல தவறுன்னு சொல்லலாம், இல்ல இப்படியான வெறுப்பு பேச்சுகள் சிலருக்கு வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். சிலர் என்னங்க இப்படிலாம் பண்ணா அப்புறம் எப்படிங்க நாட்டுல எப்படிங்க ஒத்துமை இருக்கும்னு கேள்வி எழலாம். உங்க மனசுல இது சம்பந்தமான எந்த விடயம் எழுந்தாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கன்னு நான் கேட்கறேன்னா, கமெண்ட் பாக்ஸ்ல வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் புரிதலை ஏற்படுத்தலாம். அதனால இந்த கமெண்ட் செக்ஷனை கொஞ்சம் அறிவார்ந்து செயல்படுத்தணும், பயன்படுத்தணும் அப்படின்னு உங்களை கேட்டு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி. நம்ம வீடியோவை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க தனிநபரா என்னால மட்டுமே நடத்தக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம், ஒரு யூடியூப் சேனல்.
இதுல நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவின் அடிப்படையில தான் நான் தொடர்ந்து இயங்க முடியும். அதனால நம்மளோட வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு வழங்குங்க. நன்றி.